ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மேலை திருமணச்சேரி ஐராவதேஸ்வரர் கோவில் வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் பரத்வாஜ் மகரிஷி அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ரொம்ப வருஷமாக குழந்தையே இல்லாமல் இருக்குது. அதுக்காக சிவபெருமான் கிட்ட வேண்டி யாகம் ஒன்று நடத்துகிறாரு. அந்த யாகத்தோட பலனாக பார்வதி தேவியே இவருக்கு குழந்தையா வந்து பிறக்கிறாங்க. கொஞ்சம் வருஷம் போகுது. வருஷம் போனதுக்கப்புறமா பார்வதி தேவி கல்யாண பருவத்தை அடைகிறாங்க. அப்படி வந்ததுக்கப்புறமா பரத்வாஜ் மகரிஷி சிவபெருமான் கிட்ட போய் என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. சிவபெருமானும் மகரிஷியோட வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பூமிக்கு வராரு. அப்படி வர்றப்போ நம்மெல்லாம் யாராவது வீட்டுக்கு விருந்தாள் வந்தால் வாசலில் போயிட்டு வரவேற்போம் இல்லையா, அந்த மாதிரி மகரிஷி ஒரு இடத்துல வந்துட்டு பூரண கும்ப மரியாதையோட சிவபெருமானை வரவேற்கிறாரு. அப்படி வரவேற்ற இடத்துலையே சிவபெருமான் எழுந்தருள்றாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்தோட பேர் திரு எதிர்கொள்பாடி அப்படின்னு மாறுது. அதாவது சிவபெருமானும் மகரிஷியும் எதிர் எதிர் நின்று வரவேற்றுக்கிட்டாங்க இல்லையா, அதனால திரு எதிர்கொள்பாடி அப்படின்னு மாறுது. அந்த கோவிலோட பேரும் அதாக தான் மாறுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் துர்வாச முனிவர் சிவபெருமானை பார்க்கறதுக்காக கைலாய மலைக்கு போகிறாரு. அப்படி போகிறப்போ சிவபெருமான் தனக்கு பூஜை பண்ண மலர் தாமரை மலர் ஒன்றை துர்வாச முனிவர் கையில் கொடுக்குறாரு. அதை வாங்கிக்கிட்டு துர்வாச முனிவர் தேவலோகத்துக்கு வர்றாரு. தேவலோகத்துக்கு வந்தால் அங்கே வந்துட்டு அசுரர்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு இந்திரன் அங்கே இருந்திருக்காரு. அவருக்கு பரிசாக இந்த மலரை கொண்டு போய் கொடுக்குறாரு. அந்த பூவை வாங்கின இந்திரன் அதை வந்துட்டு அவரோட வாகனமான ஐராவதத்து மேலே வைக்கிறாரு. ஐராவதத்தோட தலையில் பூவை வச்ச உடனே ஐராவதம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூவை எடுத்து கீழே போட்டு மிதிச்சிருது. துர்வாச முனிவர் சும்மாவே எல்லாத்துக்கும் சாபம் கொடுப்பாரு. இப்படிலாம் பண்ணால் சொல்லவா வேணும்? உடனே இந்திரனுக்கு சாபம் கொடுக்குறாரு. என்ன சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய நெறியும் கைவளையால் உன் மணிமுடி கீழே விழுந்து சிதறும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. யானைக்கு வந்து நீ பூமியில போய் பிறப்ப அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. உடனே இந்திரன் பதறிக்கிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்ட உடனே துர்வாச முனிவர் வந்துட்டு இந்திரனுக்கு உன் தலைக்கு வந்தது தலப்பாகையோட போயிடும் அப்படின்னு சாப விமோச்சனம் கொடுத்துட்றாரு. யானைக்கு சாப விமோச்சனம் கொடுக்கல. அதனால் யானை பூமியில் பிறந்து நிறைய இடத்துல சுற்றி திரியுது. ஒரு கட்டத்துக்கு மேலே நிறைய கோயிலுக்கு போய் சாப விமோச்சனம் கேட்டு பார்க்குது. எந்த கோயில்லையுமே சாப விமோச்சனம் கிடைக்க மாட்டேங்குது. கடைசியாக இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவிலில் இருக்கிற சிவபெருமான பூஜை பண்ணுது. அதுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சிருது. ஐராவதம் வந்து இந்த கோவிலில் பூஜை பண்ணதுக்கு அப்புறமா இந்த கோவிலோட பேர் ஐராவதேஸ்வரர் கோவில்னு மாறுது. இந்த கோவிலோட மூலவர் பேர் ஐராவதேஸ்வரர் அப்படின்னு மாறுது. இப்போது இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற எதிர்கொள்பாடி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.